ஒரு வழியாக தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. ஆமாம், rajini யில் ஆரம்பித்து vijay வரைக்கும் பெரும்பாலான திரையுலகத்தை சேர்ந்த நட்சத்திரங்கள் வந்து அவங்களுடைய ஜனநாயக கடமையை ரொம்ப சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த நடிகர்களோட சில பேரை பார்த்தீங்களா, சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி ஒயிட் கலர் ஷர்ட் போட்டு வந்திருந்தாங்க. அதாவது rajini, vijay, ajith, kamal, suriya, dhanush, sivakarthikeyan, இவங்க எல்லாருமே, விக்ரம், இவங்க எல்லாருமே வந்து ஒரே மாதிரி ஒயிட் கலர் ஷர்ட் போட்டு வந்திருந்தாங்க. அது ஏதாவது குறியீடா என்னன்னு தெரியல. அதில் சில பேர் வந்து கமெண்ட் என்ன தெரியுமா, ஏங்க காவி கலர் ட்ரெஸ்ஸு போடாமல் வந்தாங்களா அது வரைக்கும் சந்தோஷப்படுங்க அப்படிலாம் வந்து கலாச்சிக்கிட்டு இருந்தாங்க. இதில் வந்து அல்டிமேட்டு யாருன்னா ajith தான். ஏன்னா ஏழு மணிக்கு தான் பூத்து ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த மனுஷன் ஆறு நாற்பதுக்கு கிளம்பி வந்துட்டார். அவர் என்ன நினச்சி வந்தாருன்னா, நம்ம வந்து கியூவில் நிற்க வேண்டாம், க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்கும், கியூவில் நிற்கிற மாதிரி சூழல் வந்துச்சுன்னா ரசிகர்கள் கூடிடுவாங்க, அதனால் வந்து அங்கே ஓட்டு போடுறதே பெரிய பிரச்சனையாயிடும், பொதுமக்களுக்கும் அதனால் பாதிப்பு வரும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டு தான் சரி மொத ஆளாக வந்து ஓட்டு போட்டு போயிடலான்னு ஆறு நாற்பதுக்கே கிளம்பி வந்தார். பார்த்தா அவருக்கு முன்னாடியே ரெண்டு மூணு பெரியவங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இது அஜித்துக்கு தெரியலை. ajith வந்த உடனே அங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸ் அவங்களே கொஞ்சம் பதட்டமாயிட்டாங்க. என்னடா இந்த மனுஷன் காலையிலே வந்துட்டாரு, இன்னும் இப்போ ஓட்டுப்பதிவே ஆரம்பிக்கலன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்னன்னு தெரியல, டக்கு டக்குன்னு வந்து சார் உட்காருங்க அப்படின்னு ஒரு சேரை காட்டினாங்க, உட்காந்துக்கிட்டு இருந்தார். அதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய ஒரு சண்டை இழுத்துட்டார். என்னன்னா, ஏப்பா சீனியர் சிட்டிசன் நான் இருக்கேன், நீங்கள் வந்து அந்த ஆள் உள்ளே விட்றீங்கன்னு அவர் சீனியர் சிட்டிசன் வந்து போலீஸ்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தார். அது சம்மந்தமாக நிறைய கமெண்ட்ஸ் என்னென்னா, எங்க அஜித்தே சீனியர் சிட்டிசன் தாங்க, ஏன் நீங்கள் சண்டை போடுறீங்க அப்படின்னு அஜித்தை வந்து கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது யார் கலாய்ச்சிருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும், நாம் அதை சொல்ல தேவையில்லை. இருந்தாலும் ஒரு இருபது நிமிஷம் ajith வந்து வெயிட் பண்ணி ஓட்டுப்பதிவு அந்த எல்லா வேலைகளும் ரெடியானதுக்கப்புறம் ஓட்டு போட்டு போனார். ஓட்டு போட்டுட்டு வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா தலா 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 அவ்வளவு சத்தம். ஒரு கட்டத்துக்கு மேலே அஜித்தாலே அந்த நாய்ஸ் பொல்யூஷனை என்ன தாங்க முடியல, காதை பொத்திக்கிட்டு தான் போனார். ஏன் நாய்ஸ் பொல்யூஷன் சொல்கிறோம்னா, ajith வந்து எப்போவுமே அவருடைய ரசிகர்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு அறிவுரைகளை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதை கேட்குற அவருடைய ரசிகர்கள் வந்து நாங்கள் எங்கள் தலை சொல்கிற அத்தனை அறிவுரைகளையும் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு தான் வந்து சோஷியல் மீடியாவிலையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க, பொது வழியிலையும் பரவலாக சொல்கிறாங்க. அப்படி ajith சொன்ன ஒரு விஷயம் தானே நாய்ஸ் பொல்யூஷன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அவருடைய திரையுலகத்துக்கு அவர் வந்து முப்பது வருஷம் ஆனதை ஒட்டி ஒரு அறிக்கை விட்டுருந்தார். என்னென்னா, நாய்ஸ் பொல்யூஷன் நாய்ஸ் பொல்யூஷனை வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம தவிர்க்கணும், அது நம்ம காதுகளுக்கு ரொம்பவே வந்து பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கும், அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் கத்தாதீங்க, சத்தம் போடாதீங்க, சைலண்ட் ஆயிருங்கன்னு ஒரு அறிக்கையை விட்டுருந்தார். ஆனால் அந்த ajith ரசிகர்கள் அதை மறந்துட்டாங்களா என்னன்னு தெரில. அறிக்கை விட்ட ajith காதுவே கிளியிற அளவுக்கு அவர் பக்கத்துல இருந்து ஒய்யும் வையும் வையும்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. அவர் ஒரு கட்டத்துக்கு முன்னாடி எரிச்சலாகி என்ன நினச்சிருப்பாரு, எவ்வளோ சொன்னாலும் இவங்க திருந்த மாட்டாங்களா அப்படின்னு நினச்சிருப்பாரு என்னன்னு தெரில. அப்படியே கடுப்பாகி கிளம்பி போயிட்டார். அதுக்கப்புறம் vijay vijay வந்து ajith வந்து காலையிலே மொதலாக வந்து ஓட்டு போட்டார், அவருடைய ஜனநாயக கடமையை செஞ்சுட்டு போயிட்டார். ஆனால் vijay வந்து காலையிலே வர முடியல. ஏன்னா அவர் வந்து ரஷ்யாவில் கோட் படத்தோட ஷூட்டிங்கில் இருந்தார். ஆனால் கண்டிப்பாக ஓட்டு போட வந்துடுவார் அப்படிங்கிறது மட்டும் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவர் வந்து இப்போ ஒரு நடிகர் மட்டும் கிடையாது, தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியுடைய தலைவர். அதனால் அவர் வந்து ஓட்டு போடாமல் இருந்தார்னா, ஓட்டு போட வராமல் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே ஒரு பெரிய சர்ச்சையாக இருக்கும். ஓட்டு போடுறதுக்கே இந்த மனுஷன் வரமாட்டேங்கிறாரா, நாளைக்கு அரசியலுக்கு வந்து அவர் எப்படி நல்லது பண்ணுவார், இந்த கடமையை கூட சரியாக செய்யாதவர் மக்கள் கடமைகளை எப்படி செய்வார் அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்துடக்கூடாங்கிறதுக்காகவே பக்காவே பிளான் பண்ணி தான் போயிருக்கிறார். ரஷ்யாவுக்கு ஷூட்டிங் போனாலும் நம்ம வந்து பதினேழாம் தேதி கிளம்பி பதினெட்டாம் தேதி சென்னை வந்துடணும், அட்லீஸ்ட் பத்தொம்போதாம் தேதி காலையிலையாவது வந்துடணும் அப்படின்னு பிளான் பண்ணி தான் போயிருக்கிறாரு. அது மாதிரியே வந்துட்டார். என்னென்னா கொஞ்சம் லேட்டாக வந்தார். ஏன்னா அவர் வந்து ரஷ்யா ஷூட்டிங் போகிறப்பவே துபாய் வழியாக தான் வந்து ரஷ்யாவுக்கு போனார். ஆனால் இந்த தடவை வந்து துபாயில் வந்து அந்த அரசாங்கமே எதிர்பார்க்காத ஒரு இயற்கை பெரு மழை வெள்ளம். அதனால் வந்து மொத்த துபாய் ஸ்தம்பித்து போச்சு. நிறைய ஃப்ளைட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் எப்படியாவது ஓட்டு போட்டே ஆகணும் அப்படிங்கிறத ஒரு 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 மைண்டோட இருந்தாரா என்னன்னு தெரில. துபாய் ஃப்ளைட்டு கேன்சலாக டக்குன்னு டெல்லிக்கு ஃப்ளைட்டை போட்டு டெல்லிக்கு ஃப்ளைட்டை போட்டு அங்கேருந்து சென்னைக்கு வந்து சென்னையிலேருந்து நேராக அவருடைய பூத்தில் போய் ஓட்டு போட வந்தார். ஆளை பார்த்தா அப்படியே ரொம்ப டயர்டாக இருந்தார். ஆமாம், நைட்டு முழுக்க தூங்கினாரா என்னன்னு தெரியல. ஆள் ரொம்ப சோர்வாக டயர்டாக, என்ன அந்த ஹேர் ஸ்டைலும் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அதை வேற வந்து நிறைய பேர் வெளியில் விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க, இது என்ன ஹேர் ஸ்டைலு அப்படின்னு விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது கோட் படத்துக்கான ஹேர் ஸ்டைல். படம் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அந்த ஹேர் ஸ்டைல் எந்த அளவுக்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறா வெங்கட் பிரபு அப்படின்னு. ஆனால் ரொம்ப டயர்டாக ரொம்ப சோர்வாக ஏதோ உடம்பு சரியில்லாத ஆள் மாதிரி இருந்தாப்புல. அப்புறம் கையில் வேற வந்து அடிபட்டு இருந்தது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், ரஷ்யாவில் வந்து மாஸ்கோவில் ஒரு நீளமான பாலம் ஒன்று இருக்குது, அந்த பாலத்தில் தான் ஃபைட் சீன்லாம் எடுக்கிறாங்க, எடுக்க போகிறாங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஃபைட் சீன் எடுக்கும்போது இவர் ஏதோ டூ வீலர் ஓட்டி ஓட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு சீனில் வந்து சின்னதாக ஆக்சிடென்ட் ஆகி தான் அந்த கையில் வந்து ஒரு காயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் சொல்கிறாங்க. வந்தார். அப்பா என்ன க்ரௌடு! இதுக்கு முன்னாடி vijay ஓட்டு போடும்போது ஓட்டு போட வரும்போது க்ரௌடு வந்திருக்குது. ஆனால் இந்த தடவை என்னன்னு தெரில, அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறது காரணமாக இல்லை என்னன்னு தெரியல, அவ்வளோ க்ரௌடு. அப்பா போ போலீஸ் வந்து அந்த க்ரௌடை கட்டுப்படுத்துறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. புஸ்ஸி ஆனந்த் எப்பவுமே கூட நிற்பார், அவரே ஒரு பத்தடி தள்ளி விட்டாங்க. vijay ஒரு பக்கம் நிற்கிறாரு, புஸ்ஸி ஆனந்த் இன்னொரு பக்கம் நிற்கிறாரு. அவராலேயே விஜயை நெருங்க முடியல. அந்த அளவுக்கு ரசிகர்கள் வந்து அப்படியே நெருக்கி தள்ளிட்டாங்க விஜயை. அந்த கூட்டத்தை மீறி அப்படி இப்படி உள்ளே போய் ஓட்டை போட்டுட்டு ஒரு வழியாக போயிட்டார். மக்கே அகெயின் மறுபடியும் vijay வந்து கோட் படத்தோட ஷூட்டிங்காக ரஷ்யா போகிறாரா அப்படின்னா இல்லை, அவர் வந்து சென்னையில் தான் இருக்க போகிறாரு. ஏன்னா அந்த யூனிட்டே வந்து ரஷ்யா ஷூட்டிங் டோட்டலாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு இன்றைக்கும் நாளைக்கும் அவங்களும் சென்னை கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் சென்னையில் மட்டும் ஏதாவது பேட்ச் ஒர்க் அந்த மாதிரி ஏதாவது எடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு இருக்குது. சரி, ajith வந்து ஓட்டு போட்டுட்டாரு. இப்போ அவர் வந்து இருபதாம் தேதிக்கு மேலே vidaamuyarchi படத்தோட ஷூட்டிங்காக கிளம்ப போகிறாருன்னு சொன்னாங்களே, அது என்னாச்சு அப்படின்னு விசாரித்தோம்னா இந்த நிமிடம் வரை vidaamuyarchi ஷூட்டிங்க்கான ஷெட்யூல் இன்னும் பிளான் பண்ணவே இல்லையாம். ஏன்னா மறுபடியும் இயற்கை தான் அவங்களுக்கு பிரச்சனையாக வந்து நிற்குது. போன தடவை அசர்பைசானில், அதாவது ஷூட்டிங் நடந்த இடத்துலையே இயற்கையால் பிரச்சனை. இந்த தடவை துபாயில் வந்து மழை வெள்ளம், ஃப்ளைட்லாம் ரத்துங்கிறதுனால ஷூட்டிங் கிளம்புறதுக்கு வந்து கொஞ்சம் தாமதம் ஆகுது. அங்கெல்லாம் வந்து நிலைமை சீரடைஞ்சதுக்கு அப்புறமா தான் வந்து போக முடியும். ஏன்னா துபாய் வழியாக தான் அந்த யூனிட் வந்து இது வரைக்கும் வந்து அசர்பைசானுக்கு போயிருக்கிறாங்க. அதனால் இந்த முறையும் அப்படி தான் போக வேண்டிய சூழலுங்கிறதுனால ஸோ யூனிட் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அகெயின் vidaamuyarchi படப்பிடிப்பு வந்து ஃபைனல் ஷெடியூல் மறுபடியும் தள்ளி போகுது. எல்லாத்தையும் தாண்டி அந்த படம் சிறப்பாக வரணும், அதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பும். ஏன்னா பல கோடி அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, பல தொழிலாளருடைய என்ன ஹார்ட் ஒர்க் அதில் இருக்குது. அதை காட்டுறதுக்கு தான் அஜித்தே வந்து ஒரு வீடியோவும் ரிலீஸ் பண்ணார். பார்த்தீங்களா, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து ஒரு ஷூட்டிங் எடுக்கிறோம், நீங்கள் கேஷுவலாக வந்து எங்களை வந்து விமர்சனம் பண்ணிட்டு போகிறீங்களா, ரொம்ப ரொம்ப ஈஸியாக விமர்சனம் பண்ணிட்டு போகிறீங்களா வந்து அவருக்கு வந்து ஒரு வருத்தம். அது எல்லாமே இந்த vidaamuyarchi படம் வந்து சரி பண்ணுன்னு நம்ம எதிர்பார்ப்போம். முதல்ல ஷூட்டிங் போட்டோம், அப்புறமா தான் நம்ம ரிலீஸை பற்றி பேச முடியும். அப்புறம் rajini rajini வந்து வழக்கம் போல் எந்த ஆர்ப்பாட்டம் இல்லாமல் வந்து அழகாக ஓட்டு போட்டு போயிட்டார். ஆனால் இந்த இந்த தேர்தலில் கமலுக்கும் விஜய்க்கும் ஒரு ஒற்றுமை இருந்தது, கவனிச்சிங்களா? ஏன்னா kamal வந்து ஓட்டு போட வந்தார். வந்த உடனே அந்த அந்த மிஷினில் வந்து ரொம்ப நேரமாக சின்னத்தை தேடிக்கிட்டே இருந்தார். ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருந்தார். இதுக்கும் அவர் வந்து டிஎம்கே கூட்டணியில் தான் இருக்கிறாரு. டிஎம்கே, ஏடிஎம்கே இந்த கட்சிகளோட சின்னங்கள்லாம் டாப்பில் தான் இருக்கும். அதை தாண்டி அவர் ஏன் அவ்வளோ நேரம் சின்னத்தை தேடுறாருன்னு தேடினாருன்னு தெரியல. ஒருவேளை யார் யாரெல்லாம் போட்டி போடுறாங்கன்னா அங்கே போய் தான் பார்த்துக்கிட்டு இருந்தாரா என்னன்னு தெரியல. அவரும் ரொம்ப நேரம் தேடினார். அதே மாதிரி தான் vijay, அவரும் ஓட்டு போட போகிறப்ப அந்த மிஷினில் வந்து அந்த சின்னத்தை ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருந்தார். அதை பார்த்த உடனே இப்போ நாம் தமிழர் தம்பிமார்கள்லாம் இப்போ வந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, பார்த்தீங்களா கோட் படத்தோட அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள்லேயே வந்து மைக்கு சின்னத்தை தான் அவர் வந்து ப்ரொமோட் பண்ணார். அதே மாதிரி மைக் சின்னத்தில் ஓட்டு போடுறதுக்காக தான் vijay ரொம்ப நேரமாக அந்த மிஷினில் வந்து சின்னத்தை தேடிக்கிட்டு இருந்தார். அதனால் விஜயுடைய ஓட்டு வந்து மைக் சின்னத்துக்கு தான் கிடைச்சிருக்குது, vijay ரசிகர்களோட ஓட்டும் மைக் சின்னத்துக்கு தான் கிடைச்சிருக்கும் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் வந்து என்ன அப்படி அவ்வளோ மகிழ்ச்சியோடு இருக்கிறாங்க. விஜயுடைய ஆதரவு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான். அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு வந்தாலும் நாம் தமிழர் கட்சியோட தான் கூட்டணி வைப்பார் அப்படின்னு சோசியல் மீடியாவை திறந்தா இந்த மாதிரியான செய்திகளை தான் வந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். ஏன்னா அரசியலில் என்ன வேணாலும் நடக்கலாம். இன்னொரு பக்கம் சீமானே என்னுடைய கொள்கையும் தம்பி விஜயோடைய கொள்கையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான், அதில் எந்த மாறுபாடும் இருக்க போகிறது இல்லைன்னு அவரும் சொல்கிறாரு. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வர்றப்போ இந்த நாம் தமிழர், இந்த தமிழக வெற்றி கழகம் இவங்க வந்து கூட்டணி வைப்பாங்களா என்னங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அரசியலில் எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம்.